டாக்டர், இந்த மனச்சோர்வு நோய்க்கு நீங்க எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க?
அதாவது மனச்சோர்வு அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ண பிறகு வைத்தியம் செய்ய வேண்டிதான். உடலியல் காரணம்னு சொன்ன பிறகு உடலியல் சிகிச்சை முறைகள் தான், பயாலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ். உடலியல் சிகிச்சை முறைன்னு சொன்ன பிறகு மருந்துகள் தான், மாத்திரைகள் தான், ஊசிகள் தான். ஸோ மருந்து மாத்திரை கொடுத்தே அவங்களுடைய ரசாயன முறையை மாற்றி அவங்களுடைய உணர்வுகளை மாற்றி மனச்சோர்வை நீக்கிடலாம். ஸோ வைத்திய முறை அப்படின்றது என்ன அப்படின்னா மருந்து மாத்திரைகள் தான். இப்போ வந்து அவங்களுக்கு என்னென்ன மாதிரி அறிகுறிகள் இருக்குது? ஒன்று பதட்டம், ரெஸ்ட்லெஸ்னஸ், தூக்கமின்மை, ஸ்லீப்லெஸ்னஸ், சாப்பாடு பசி இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுக்கு மருந்து கொடுக்குறோம். இதுக்கெல்லாம் மருந்து கொடுத்து தூக்கத்தை வரவழைக்கிறதுனாலையோ பதட்டத்தை குறைக்கிறதுனாலையோ மனச்சோர்வு போகாது. எனவே மனச்சோர்வை நீக்கிறதுக்கு மருந்து கொடுத்தோம்னா தூக்கமும் பசியும் ஆர்வமும் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அதனால் மனச்சோர்வுக்கு தான் நம்ம வைத்தியம் பண்ணுமே ஒழிய தூக்கமின்மைக்கோ அல்லது பசியின்மைக்கோ பதட்டத்துக்கோ நம்ம வைத்தியம் பண்ணி பிரயோஜனம் கிடையாது. நிறைய பேர் இப்படி தான் பண்ணுறாங்க. தூங்குனா சரியாக போயிடும், சாப்பிட்டா சரியாக போயிடும், ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும்னு நினைக்கிறாங்க. அதனாலலாம் அது சரியாகவே போகாது. நீங்கள் நிறையா பேர் என்கிட்டயே சொல்லுவாங்க வந்து, இப்போ நாளாக தூங்காமல் இருக்கிறான், தூங்குனா சரியாக போயிடும். அதாவது என்னுடைய தூக்கம் போகிறதுக்கு காரணமே மனச்சோர்வு. அதனால் மனச்சோர்வுக்கு வைத்தியம் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும். மனச்சோர்வுக்கு வைத்தியம் பண்ணோம்னா பசி வந்துடும். மனச்சோர்வுக்கு வைத்தியம் பண்ணோம்னா ஆர்வம் வந்துடும். இதனால தான் அந்த மருந்துகளை பார்த்தீங்கன்னா ஆன்டி டிப்ரெசன்ட்னு பேர். ஒருத்தர் சோர்வாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி உற்சாகமூட்டக்கூடிய மருந்துகளை நாங்கள் கொடுக்கறதில்ல. அந்த சோர்வை நீக்கிற மாதிரி மருந்து தான் கொடுக்குறோம். அதனால தான் அந்த மருந்துக்கு பேர் ஆன்டி டிப்ரெசன்ட். ஆன்டி டிப்ரெசன்ட் நார்மலாக இருக்கிற மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா எந்த எஃபெக்டும் இருக்காது, உற்சாகப்படுத்தாது, சந்தோஷத்தை கொடுக்காது. ஆனால் மனச்சோர்வு உள்ள மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த மருந்துகள் மனச்சோர்வை நீக்கிடும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இன்னைக்கு மாத்திரை கொடுத்து நாளைக்கு நல்லா இருக்காது. இந்த மருந்துகள் வந்து மூளைக்குள்ளே போய் வேலை செய்கிறதுனால மருந்து ஆரம்பித்து பத்து நாட்கள்லேருந்து பதிமூணு நாட்களுக்கு அப்புறம்தான் எண்ணமும் உணர்வும் மாற ஆரம்பிக்கும்.
அதனால் நாம் பொறுமையாக ரெண்டு வாரத்துக்கு அவங்கள மருந்தை சாப்பிட வச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் மனச்சோர்வு மனநோய்களுக்கு வந்து வைத்திய முறையே மருந்துகளும் உடலியல் முறையுமா தான். இதுக்கு அடுத்தது இன்னொரு வைத்தியம் இருக்குது, இசிடின்னு சொல்கிறோம், அதாவது ஷாக் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதையும் கொடுக்கலாம். இந்த மாதிரி மின் அதிர்வு மூலமாக சில அலைகளை ஏற்படுத்தி மூளைக்குள்ள சில மாற்றங்களை ஏற்படுத்தி அது மூலமாகவும் சிகிச்சை நாம் அளிக்கலாம். உடலியல் மூலமாக தான் மருந்துகளை கொடுக்கணும். இன்றைக்கி வந்து எக்கச்சக்கமான மருந்துகள், பலவிதமான மருந்துகள் மனச்சோர்வுக்கு வந்துடுச்சு. உடனடி நிவாரணம் அளிக்கக்கூடியதாகவும் நெடுநாளைக்கு அளிக்கக்கூடியதாகவும் இந்த நிவாரணங்கள் இருக்கும். அந்த மாதிரி மருந்துகளுக்கு பேர் ஆன்டி டிப்ரெசன்ஸ். பலவிதமான வகையான ஆன்டி டிப்ரெசன்ஸ் இன்றைக்கி இருக்குது. அந்த மாதிரி ஆன்டி டிப்ரெசன்ஸை கொடுத்து அவங்களுடைய மனச்சோர்வு மனநோயை நிச்சயமாக நாம் தீர்வுக்கு கொண்டு வரலாம். ஸோ சிகிச்சை முறைன்றது என்னென்னா மருந்து மாத்திரைகள் தான். வேறு ஏதாவது நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சராசரியாக போய் சர்க்கரை வியாதிக்கு இல்லது ரத்த அழுத்தத்துக்கு வைத்தியம் பண்ணிக்கிற மாதிரி இதுக்கும் மருந்து சாப்பிட்டு மனச்சோர்வை நாம் நீக்கிடலாம்.